Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம thalapathy vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து லெட்டர் பேட் அறிக்கையை விட்டு தள்ளி இருக்காரு. இம்முறையும் இன்னொரு லெட்டர் பேட் அறிக்கை வந்திருக்கிறது. ஆனால் மீண்டும் ஒரு அழுத்தமான கள அரசியலை பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். பொதுவாகவே விஜய் பற்றி எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒரே ஒரு தடவை வந்து களத்துக்குள்ளே இறங்கின போதே பரந்தூரில் அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து நீங்கள் பிரச்சார துணியில் போய் பேசுகிறீங்க அப்படின்னு குற்றம் சாட்டினாலும் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்க்கறதுக்கு களத்துக்கு இறங்கி வந்திருக்கார் விஜய் அப்படின்றதான் உண்மை. பட் இப்போ ஒரு சமூக நீதி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கையில் எடுத்திருக்கிறாரு. இது சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் விஜய் எந்த அளவுக்கு உண்மையை எழுதியிருக்கிறாரு, அதுக்கு முட்டு கொடுக்குறன்ற பேரில் திமுகவினர் என்னென்ன மாதிரி வித்தைகளெல்லாம் காட்டுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். விஜய் அவர்கள் எழுதியிருக்கிற அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் கலைகிறது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது அல்டிமேட்ல என்ன இவங்க சொல்கிறாங்கன்னா, ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பை துவங்கவில்லை அரசு அப்படின்னு வந்து தான் விஜயோடைய ஓவரால் கொஸ்டினாக இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்குறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பில் பலவிதமான சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். விஜயுடைய கேள்வி என்ன, எதை நோக்கி போகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜாதியின் எண்ணிக்கையும் எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க, எங்கே இருக்காங்க அப்படின்ற ஒரு சர்வே மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால், ஏன்னா இங்கே சர்வே அப்படின்னு யூஸ் பண்ணுறதுக்கான முக்கிய வார்த்தை ஒரு காரணம் இருக்குது. அதை நம்ம வீடியோக்கு அடுத்த இன்னொரு பார்ட்டில் வந்து பார்ப்போம். குறிப்பாக ஏன் கேஸ்ட் சர்வே வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன அடிப்படையில் கேஸ்ட் இருக்குது, எவ்வளோ மக்கள் அதில் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த டேட்டாவை வச்சு நீங்கள் பலவிதமான பாலிசி ஃபார்மேஷன் பண்ணலாம் அப்படின்றது விஜய் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜாதிவாதி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக பேசக்கூடிய எல்லாருமே வந்து இந்த ஒரு டீட்டெயில் தான் வந்து சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் திமுக கூட ஆட்சிக்கு வரும்பொழுது நாங்கள் ஜாதிவாதி க கணக்கெடுப்புக்கு ஆதரவானவர்கள் அப்படின்றது மாதிரி தான் அவங்க காமித்து கொண்டிருந்தார்கள். பட் வந்ததுக்கப்புறமும் ஏன் அது எடுக்கலை அப்படின்றது தான் பல கேள்விகள் இருக்கிறது. விஜய் அவர்கள் கிளீனாக வந்து சொல்கிறாரு, இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளும் தங்களது மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை நடத்துவதற்கு அரசியல் சட்டமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தில் வழி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு இது உண்மைதான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்சஸ் அப்படின்னு எடுக்கும்போது தான் மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. சென்சஸ் அப்படின்ற ஒன்றை வந்து அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு மட்டும்தான் எடுக்க முடியும், மாநில அரசுங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. பட் ஒரு சர்வே நடத்தலாம் அப்படின்றது தான் இங்கே பேசக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கிறது. அந்த சர்வேவை தான் பீகார்லேயும் சரி, தெலங்கானாலையும் சரி, கர்நாடகாவிலும் சரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாநிலமாக அதை முன்னெடுப்பு செய்து கொண்டு ஒரு சர்வேவை அப்படின்றது வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ விஜய் அவர்களும் இதே தான் சொல்கிறாரு. பீகார் மாநில அரசும் கர்நாடக மாநில அரசும் ஏற்கனவே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புகளை ஆய்வுகளை நடத்தி முடித்து விட்டது, புள்ளி விவரங்களை கையில் வைத்துள்ளார்கள். மேலும் தற்போது தெலங்கானா மாநில அரசும் வெறும் ஐம்பதே நாளில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திவிட்டு, அதாவது கேஷ் சர்வேவை நடத்திவிட்டு ஒரு படி மேலே போய் அந்த ஆய்வு அறிக்கை மீது சட்டசபையின் சிறப்பு அமர்வு கூட்டத்தில் கூட்டியும் விவாதிக்கவும் தொடங்கிவிட்டார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது விஜய் அவர்கள் எதை நோக்கி வருகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தெலங்கானாவில் வந்து ஒரு டிஸ்கஷனே அது மேலே நடந்துச்சு. அந்த கேஸ்ட் சர்வே எடுத்து டிஸ்கஷனே பண்ணிட்டாங்க. இங்கே வந்து சர்வேக்கான ஒரு ஸ்டடி கூட நீங்கள் பண்ணலையே அப்படின்னாங்க. ரெண்டாவது பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா, இத்தனைக்கு பிறகும் தமிழகத்தை ஆளும் தற்போதைய ஆட்சியாளர்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட நடத்தாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, இதில் விஜய் எந்த புள்ளியில் வந்து இணைகிறாரு அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது, தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பல திட்டங்களை வந்து செயல்படுத்துறீங்க, அது மத்திய அரசு மூலமாக இருந்தாலும் சரி மாநில அரசு மூலமாகவும் சரி, தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் வந்து மற்ற மாநிலங்களிலும் பரவலாக செய்கிறார்கள். எங்களுடைய மாடலை காப்பி அடித்து தான், திராவிட மாடலை காப்பி அடித்து தான் மற்ற மாநிலங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க. சரி, மற்ற மாநிலங்களில் ஒரு நல்ல விஷயம் வருது இல்லை, அதை ஏன் நீங்கள் காப்பி அடித்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்து இந்த பாயிண்ட்டை இப்படி தான் தொட வராரு. பட் இதெல்லாம் ஓகே ஓகே பட் இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பேசுறது தான் சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. அண்ட் விஜய் அவர்களே முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாரோ அப்படின்ற ஐயம் மீண்டும் எழுகிறது. அரசியல் சாசனத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வர காரணமாக இருந்த போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீட்டு விஷயத்தில் இந்தியாவிற்கே வழிகாட்டியவர் தான் நம் Tamilaga Vettri Kazhagam த்தின் கொள்கை தலைவரின் உருவான ஒருவரான தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்கிருந்தே வழக்கம் போல திமுகவின் உருட்டு வேலைகள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது பெரியார் வந்து அந்த இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம் நடத்தினாரு, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகலாம் பண்ணாரு அப்படின்னு தான் ஒன்று. ஆனால் அந்த இடஒதுக்கீடு முக்கியமான அங்கமாக இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு முக்கியமான அங்கமாக இருந்தது kamarajar தான். ஏனென்றால் பெரியாரை தமிழ்நாடு இந்த கும்மிடிப்பூடி தான் பார்டர் தானே யாருக்கும் தெரியாது அப்படின்றது தான் பரவலாக வைக்கப்படும் குற்றச்சாட்டு. இவர் கொடுத்த ஒரு அழுத்தத்தில் அப்படியே அரண்டு போய் நேரு வந்து பயந்து போய் முதல் சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தமெல்லாம் பண்ணலை அப்படின்றது தான் எதிர்த்தரப்பினர் வைக்கக்கூடிய வாதமாக இருக்கிறது. முக்கியமாக அன்று மிகப்பெரிய பலம் பொருந்திய பொறுப்பில் இருந்தவர் காமராஜ் அவர்கள். அவர் சரியான விதத்தில் பிரதமராக இருக்கக்கூடிய நேரு அவர்களிடம் பேசி அந்த மெசேஜை ப்ராப்பராக கன்வே பண்ணி அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு உதவியாக இருந்தார் அப்படின்றது தான் எதிர்த்தரப்பினர் வைக்கக்கூடிய வாதமாக இருக்கிறது. யுனெஸ்கோ ஸ்டிக்கர் மாதிரி இதையும் நீங்கள் பெரியார் மேலே ஒட்ட பார்க்குறீங்க அப்படின்ட்டு விஜய் வந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள் எதிர்ப்பாளர்கள். பட் இன்னொன்றும் நம்ம பேச வேண்டியிருக்குது. பெரியாரே எங்கள் தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சூழலுக்கு ஏற்றவாறு தங்களின் சுயலாபத்திற்கு மட்டுமே அவரை பற்றி பெருமை பேசும் தற்போதைய ஆட்சியாளர்கள் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டினை பேசியிருக்காரு. இந்த இடத்துல நம்மளும் ஒரு கொஸ்டினை வந்து விஜய் அவர்களுக்கு கேட்டு கேட்க வேண்டியது இருக்கு. நம் Tamilaga Vettri Kazhagam த்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான பெரியார் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க சுயலாபத்திற்காக பெரியார் எங்கள் தலைவர்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எதற்காக சொல்கிறீர்கள் அப்படின்ற கேள்வியை நிச்சயமாக நாம் இங்கே வைத்தாக வேண்டும். காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெரியாரை போட்டு அந்த கிளி கிழிச்சுன்னு இருந்தாங்க ரெண்டு வாரமாக. அதுவும் ஈரோடு எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ண டைம்லேருந்து போதும் seeman அவர்கள் வந்து போட்டு பரட்டி எடுத்திருந்தார் பெரியாரை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபர்னிச்சரை டோட்டல் டேமேஜ் பண்ணி உடச்சிருக்காருன்னு சொல்லணும். அப்போது இந்த கோபம், இந்த வீரம், இந்த வீரவசனம் விஜய் அவர்களிடமிருந்து எங்கே போனது அப்படின்றதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. காரணம், திமுகவை வந்து பெரியார் எங்கள் தலைவர்னு நீங்கள் சுயலாபத்துக்காக சொல்கிறதா நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கும்போது பெரியாருக்காக நீங்கள் எங்கே நின்றீர்கள்? அந்த பெரியாருன்னு மொத்த ஃபர்னிச்சரே டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு மாநிலத்தில் கே கேஸ்ட் சர்வே எடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக பெரியார் ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துன்னு வர நீங்கள் அந்த பெரியாரே வந்து டேமேஜ் பண்ணின்னு இருக்கும்போது ஏன் அமைதியாக மௌனம் காத்தீர்கள் அப்படின்ற கேள்விக்கு நிச்சயமாக தமிழக மக்களுக்கு விஜய் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். காரணம், கொள்கை திருவிழா, வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்ட்டு அவரெல்லாம் பேசினிருக்காரு. அந்த கொள்கை திருவிழாவில் அவர் அறிமுகப்படுத்திய தலைவர்கள் மூன்று ஐந்து பேர். அதில் மூன்று பேருக்கு வந்து அவர்கள் அவர்களுடைய கொள்கையை நான் ஃபாலோ பண்ணுறதில்லை அப்படின்ற மாதிரி தான் விஜய் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கார். நம்பர் ஒன் பெரியார். அந்த ஃபர்னிச்சர் டோட்டலாக டேமேஜ் ஆன போதும் அமைதியாக இருக்கிறார். அம்பேத்கர் அவர்கள், அம்பேத்கர் கனவு கண்ட சிஏஏ சட்ட திருத்தம், அதாவது இந்தியர்களுக்கான ஒரு சட்ட திருத்தம், அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டியூஷனை அவர் ஃபாலோ பண்ணுறாரா இல்லையா அப்படின்றது புரியல. அதில் வந்து மாநில அரசுக்கு வந்து மத்திய அரசை ஓவர் சீட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவருடைய லெட்டர் கை லெட்டர் பேடில் வந்து கொடுக்குறாரு. மூன்றாவதாக kamarajar. kamarajar வீழ்த்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டை வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடித்த ஆண்டு அப்படின்ட்டு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேரில் மூணு பேரோட கொள்கைக்கு எதிராகத்தான் விஜய் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறாரா அப்படின்ற கொஷின் வருது. சரி, இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வைப்போம். இதுக்கு திமுகவினர் எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க, டிசைன் டிசைனாக முட்டு கொடுக்குறாங்க நம்ம பார்க்கும்போது ட்விட்டரில் ஒருத்தர் வந்து போட்டிருந்தார், பெரிய விதமான ரைட்டர் மாதிரியெல்லாம் போட்டிருந்தார். அதாவது முட்டாள்தனமாக பேசுகிறார் விஜய், அதாவது கேஸ்ட் சர்வே மட்டும்தான் எங்களால் எடுக்க முடியும், சென்சஸ் வந்து எங்களால் எடுக்க முடியாது, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒன்றிய அரசு மட்டும்தான் சென்சஸ் எடுக்க முடியும் அப்படின்ட்டு பயங்கரமாக சொல்லியிருக்காரு. அதுவும் விஜய் வந்து தற்குனித்தனம் தற்குறித்தனமாக பேசுகிறார் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அண்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகாரம் இருக்குது இல்லைன்றது டிஃப்ரெண்ட்டு. கேஸ்ட் சர்வே எடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது, சென்சஸ் எடுக்கிறதுக்கான அதிகாரம் தான் கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு ச சர்வேயை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக பாலிசி ஏதாவது பண்ணுறதுக்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்கிறது. மாநில அரசால் அந்த சர்வேயை வைத்துக்கொண்டு புதிதாக ஒரு சட்டம் தான் இயற்ற முடியாதே தவிர விதவிதமான பாலிசி வந்து கொண்டு வரலாம். உதாரணத்துக்கு ஒரு கேஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க, இந்த பர்டிகுலர் பகுதியில் வந்து இந்த கேஸ்ட் மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு பாலிசி டெசிஷனாக அந்த இடத்துக்காக நம்ம அதிக ரிசோர்ஸஸ் கொடுக்குறோம். அந்த இடத்துக்கு வந்து இப்போ ஒரு மகளிர் ஆயிரம் ரூபாய் திட்டம் அப்படின்றது அந்த பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்ட்டு விதவிதமான கொள்கை முடிவுகள் நிச்சயமாக எடுக்கலாம். ரிசோர்ஸ் அலோகேஷன் தாராளமாக பண்ணலாம். ஆனால் சட்டம் தான் போட முடியாது அப்படின்றது தான் இன்று இருக்கும் அரசியலமைப்பு சாசனத்தின் நிதர்சனம். அது கூட புரியாமல் விஜய் அவர்களை அவசரப்பட்டு திட்டணும் அப்படின்னு பயங்கரமாக குதிச்சு ஓடிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் ப பல திமுகவினர். விஜய் அவர்கள் இந்த ஒரு மேட்டர் தொட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெரியார் அப்படின்ற பிம்பத்தை seeman சுக்குநூறாக உடைத்த போது எந்த விதமான கோபமும் காட்டாமல் மீண்டும் பெரியாருக்கு சொந்தம் கொண்டாட வேண்டும், பெரியார் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு அதை டச் பண்ணுறதுக்காகவே பெரியார் பெயரை உபயோகத்திற்ப உபயோகப்படுத்துவதற்காகவே விஜய் மீண்டும் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றதான் அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. நீங்கள் விஜயோட அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.